ஹாய் நான் மேகலா மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெறுவதற்கு லக்ஷ்மி கிரீவர் வழிபாடு செய்யணும் இப்போ மாணவர்கள் தேர்வை சந்திக்க உள்ளனர் அந்த தேர்வில் வெற்றி பெறுவதற்கு முயற்சி அவசியம் அந்த முயற்சியோட தெய்வத்தோட ஆசீர்வாதமும் முக்கியம் மனிதர்களுக்கு கல்விதான் அனைத்துக்குமே பிரதானம் கல்வி அறிவு இல்லைன்னா நாம் எவ்வளோதான் முயற்சி செய்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு தொழிலை செய்தாலுமே கல்வி அறிவு இல்லைங்கிறப்ப யாராவது ஒருத்தங்க நம்மளை ஏமாற்றலாம் வைக்கலாம் அதற்கு முக்கியமாக தேவைப்படுறது கல்வி கல்வி இல்லாமல் செல்வமோ வீரமோ நம்மக்கிட்ட நிலச்சி நிற்காது கல்வியறிவு இருந்தால் அந்த அறிவை வச்சு நம்ம செல்வத்தையும் வீரத்தையும் நம்ம பெற முடியும் ஜோதிடத்தில் கல்விக்கு அதிபதி புதன் கிரகம் புதனுக்கு அடுத்து தான் லக்கணமும் லக்னாதிபதியும் நம்மளுக்கு பலமாக இருக்கணும் ஜாதகத்தில் ஒருத்தர் உயர்கல்வி படிப்பாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிற இடம் வந்து நான்காம் வீடு சிந்தனை யோகம் இதெல்லாம் தரக்கூடிய வீடு வந்து ஐந்தாம் வீடு உயர்கல்விக்கு அப்புறம் மேல் படிப்பு படிக்கிறதுக்காக ஆராய்ச்சி படிப்பு படிக்கிறதுக்கும் ஒன்பதாம் இடம் பலமாக இருக்கணும் பேச்சு வாக்கு செயல்திறனை குறிக்கிற இடம் வந்து இரண்டாம் இடம் அதாவது ஜாதகத்தில் லக்கணத்தில் இருந்து பன்னிரண்டு வீடு பார்ப்போம் அதில் லக்கணம் இரண்டாம் வீடு நான்காம் வீடு ஐந்தாம் வீடு ஒன்பதாம் வீடு இந்த வீடுகள் எல்லாமே பலமாக இருந்தால் அதாவது அந்த வீட்டோட அதிபதியும் அந்த வீட்டுக்கும் வீட்டில் இருக்கிற கிரகங்களுமே பலமாக இருந்தால் நல்ல கல்வி யோகம் இருக்கும் இந்த கல்வி யோகத்தை பலப்படுத்துறதுக்கு இறை வழிபாடு செய்கிறது நல்லது அதாவது லக்ஷ்மி ஹாய்கிரேவர் வழிபாடு செய்யலாம் லக்ஷ்மி ஹாய்கிரேவர் ஃபோட்டோ இருந்தாலோ இல்லை விக்ரம் இருந்தாலோ நம்ம வீட்டில் அதை எடுத்து தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கணும் இல்லை கோவிலில் போய் கூட வழிபாடு செஞ்சுக்கலாம் லக்ஷ்மி ஹாய் கோவில்லையும் லக்ஷ்மி ஹாய் கோவிலில் நெல்லிக்காய் ஹோமம் செய்கிறாருந்தால் செய்யலாம் இல்லை கோவிலில் செய்யலைன்னா நம்ம வீட்டிலையே நெல்லிக்காய் வாங்கி குழந்தைங்களோட படிப்புக்காண்டி நெல்லிக்காய் ஹோமம் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம் நெல்லிக்காய் ஹோமம் வந்து நம்ம செய்ய செய்ய நம்ம குழந்தைங்களோட கல்வி த தரம் வந்து உயரும் லக்ஷ்மி ஹைக்கிரவரோட விக்கிரகம் இருந்துச்சுன்னா அதை எடுத்து வச்சுக்கலாம் இல்லைன்னா கோவிலில் போய் கூட அபிஷேகம் பண்ணுறதுக்கு கொடுக்கலாம் லக்ஷ்மி ஹைக்ரீவர் விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு நெல்லிக்காய்க்குலையா அதை சாறு எடுத்து அந்த சாரில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி தேன் கலந்து லக்ஷ்மி ஹைக்ரீவர் விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணலாம் கோவிலில் பண்ணுறதா இருந்தாலும் கோவிலில் அபிஷேகம் பண்ணுறதுக்கு இந்த நெல்லிக்காய் சாறு மஞ்சள் பொடி தேன் இந்த மூணையும் கலந்து அபிஷேகம் பண்ண கொடுக்கலாம் லட்சுமி ஹைக்கிரேவர் கோவில் பக்கத்தில் இல்லைனாலோ இல்லை நம்ம வீட்டில் லக்ஷ்மி ஹைக்கிரீவரோட விக்ரம் இல்லைன்னாலோ லக்ஷ்மி ஹை ஃபோட்டோ இருந்தால் அதற்கு முன்னாடி இந்த நெல்லிக்காய் சாறு மஞ்சள் பொடி தேன் இந்த மூணும் கலந்ததை நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்துட்டு குழந்தைங்களுக்கு குடிக்கிறதுக்கு கொடுக்கலாம் லக்ஷ்மி ஹைக்கிரைவர் ஹோமம் செய்கிறதுக்கும் அர்ச்சனை பண்ணுறதுக்குமே நான் லக்ஷ்மி ஹைக்ரைவர் மந்திரத்தை நான் கீழே கொடுத்துருக்கேன் அந்த மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லி அர்ச்சனை பண்ணலாம் எல்லோருக்கும் லக்ஷ்மி ஹாய்கிறவர் ஆசிக்கிட்டோம் தேங்க் யூ